بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவக்கல் என்றால் என்ன என்று இப்பொழுது நாம் காண்போம். எகிப்து நாட்டை ஆண்டு வந்த செங்கோல் மன்னன் ஃபிர்அவுன் பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொன்று வந்தான். ஆகவே மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் தன்னுடைய இக்குழந்தையையும் ஃபிரௌன் கொலை செய்து விடுவானோ என்று அஞ்சி நடுங்கினாள். அச்சமயம் மூசாவின் தாய்க்கு அவரை பற்றி நீ பயந்தால் அவரை பேழையில் வைத்து ஆற்றில் எறிந்துவிடு, பின் நீ அவரை பற்றி கவலைப்படாதே, பயப்படாதே, நிச்சயமாக நாம் அவரை உம்மிடமே கொண்டு வந்து சேர்ப்போம் என்று அல்லாஹ் வஹி மூலம் அறிவித்தான். பேழையில் ஆற்றில் விடப்பட்ட அக்குழந்தையை ஃபிரௌனுடைய குடும்பத்தில் ஒருவர் எடுத்துக்கொண்டார். அக்குழந்தையை கண்ட ஃபிரௌனுடைய மனைவி தன் கணவனை நோக்கி, நீ இதனை கொலை செய்து விடாதே, இதனை நாம் நம்முடைய குழந்தையாக தத்தெடுத்து கொள்ளலாம் என்று கூறினாள். மூசாவுடைய தாயின் உள்ளம் அவரை ஆற்றில் எறிந்த பின் துக்கத்தால் வெறுமையாகிவிட்டாலும் அல்லாஹ் தன்னுடைய வார்த்தையை நம்பும்படி அவளுக்கு உள்ளத்தை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தான். அக்குழந்தைக்கு பாலூட்ட பல செவிலி தாய்களை அழைத்து வந்தனர். ஆனால் இறுதியில் மூசாவின் தாயாரையே அல்லாஹ் செவிலித்தாயாக தேர்ந்தெடுத்து பாலூட்ட செய்தான். இவ்வாறு அல்லாஹ் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய தாயிடமே சேர்த்து அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானதுதான் என்று அவள் அறிந்து கொள்ளும்படி செய்தான். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் பல வாக்குறுதிகளை அளித்துள்ளான். எனவே நாமும் அல்லாஹ்வின் மீது நமது நம்பிக்கையை முழுமையாக வைத்தால் அல்லாஹ் நம்முடைய துன்பங்களையும் நீக்கக்கூடியவனாகவே இருக்கிறான். நாமும் அல்லாஹ்வின் மீது நமது தவக்கலை முழுமையாக வைத்து அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்திப்போம். நமது பிரார்த்தனையை செவியேற்பவனாகவே இருக்கிறான். அல்லாஹ் நமக்கு அளித்துள்ள வாக்குறுதிகளில் ஒன்று, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பமும் இருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.